திமுக தனது எவ்வளவு தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கு என்பதுல அவங்களுக்கே ஒரு கன்ஃபியூஷன். ThangamThenarasu அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. அதுல என்ன டேட்டா சொல்றாருன்னு பாருங்க.
ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பாக 505 தேர்தல் வாக்குறுதிகள் நாம் கொடுத்திருந்தோம். இதில் 364 திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் 364 திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிட.
2021ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி 505 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தது திமுக. அதுல 364 திட்டங்களுக்கு அரசாணை வெளியிடப்பட்டு அது செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இதை அப்படியே நீங்க டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா 72% தான். அபிஷியலாவே ஒரு பிரஸ் மீட் வச்சு 364 திட்டங்கள் என்று சொல்கிறார்கள் என்றால் வெறும் 72% தான் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்காங்க திமுக அரசாங்கம் என்பதை. அதனுடைய வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, நிறைவேற்றிட்டோம் சொல்ல, வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அந்த வேலை எப்படி நடக்கும் என்பது உலகத்துக்கே தெரியும். ஆனா முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் தேதி கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடியே 99% தேர்தல் வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம், இன்னும் ஒரே 1% தான் நிறைவேற்றணும், அதையும் செப்டம்பர் 15ஆம் தேதி நிறைவேற்றி 100% ஆக்கிடுவோம், 100% ஸ்ட்ரைக் ரேட் நாங்கள் வச்சிருப்போம் என்று அப்பவே பேசியிருந்தாரு.
100க்கு 99% நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். 100க்கு 99% நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். 100க்கு 99% நாம் நம் தந்த வாக்குறுதியை நிறைவேற்றி இருக்கிறோம். மிச்சம் இருக்கக்கூடிய 1% வருகிற செப்டம்பர் 15ஆம் தேதி 100க்கு 100% நிறைவேற்றப்பட இருக்கிறது என்பதையும் நான் இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்து.
ஒண்ணு, முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அன்று சொன்னது பொய்யாக இருக்கணும், மேடையிலேயே பொய் சொல்பவர்கள் திமுக காரர்கள் என்று அவங்க ஒத்துக்கணும். இல்லைன்னா இப்ப ThangamThenarasu அவர்கள் பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு இல்லையா, அது பொய்யாக இருக்கணும். எது பொய்? ஆக மொத்தம் தேர்தல் வாக்குறுதிகளை பஜ்ஜி கடையில பஜ்ஜி போடுவதற்கு கொடுத்து விட்டு, இல்லைன்னா தலகாணி இல்ல என்று தலகாணி மாதிரி அதை யூஸ் பண்ணி தூங்கிட்டு இருக்காங்களே தவிர தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தோம் என்ற துளியளவும் அந்த குற்ற உணர்ச்சி இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு செயல்பட்டு இருக்காங்க. மின் கணக்கெடுப்பு மாதம் ஒரு முறை எடுக்கப்படும் என்று சொன்னாங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருந்தது, அதை ஒரு தடவை எடுத்துருவோம் அப்படின்னாங்க. ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளர்களுக்கு நாங்க 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னாங்க. சிலிண்டர் மானியம் கொடுப்போம் நாங்க, டீசல் விலையை குறைப்போம் அப்படின்னாங்க. இன்னும் பல்வேறு வாக்குறுதிகள். 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை 150 நாளாக உயர்த்துவோம் நாங்க. இப்படி எதையுமே நிறைவேற்றாமல் வெற்று விளம்பரங்கள் மூலமாக 4 ஆண்டு ஆட்சி அப்படியே சுமூகமாக கடந்து வந்தாங்க. தேர்தல் சூடு பிடிக்கிறது என்றவுடன் மக்கள்லாம் எங்கப்பா என்னப்பா ஆச்சு, இந்த தேர்தல் வாக்குறுதின்னு ஒண்ணு கொடுத்தீங்களே அதை பத்தி ஏதாவது அப்டேட் இருக்கான்னு கேட்டோடனே ஒரு பிரஸ் மீட், 300 நிறைவேற்றிட்டோம், 400 நிறைவேற்றிட்டோம், அரசாணையெல்லாம் வெளியிட்டோம் அப்படின்னு கம்பு சுத்துறது.